பாங்கான பூங்காவே.
பாங்கான பூங்காவே பல்பழகிசை போற்றி, பாங்கான பூங்காவே பல்பழகிசை போற்றி, மாங்குழலிசை பாடு,
மாங்குழி இசை பாடு.
மாங்குழலிசை பாடு, மாமணியை தனித்தாட, மாங்குழலிசை பாட தனித்தாட
ஓங்கார நாதமிது, ஓங்கார நாதமிது, தெய்வ ஓங்கார நாதமிது.
ஆகம அன்போடு சிலம்பாக பூங்கான பத்திரிடும் இரண்டாவது தளமாக நீ மாங்கனி முடியோ, நீ மாங்கனி முடியோ, எந்தனை சுவையாக, நீ மாங்கனி முடியோ, எந்தனை சுவையாக சேதுராமதாசன் கூறும்,
சேதுராமன்
சேதுராமதாசன் கூறும், தேவனுடன் தருமிசையே, சேதுராமதாசன் கூறும், தேவனுடன் தருமிசையே.
ஓங்கார நாதமிது,
சிந்தை மகிழ்ந்திடோம், சிந்தை மகிழ்ந்திடோம், சுந்தர கூந்தனே வேதமிகு சிந்தை மகிழ்ந்திடோம், என் சிந்தை மகிழ்ந்திடோம். சுந்தர கூந்தனே வேதமிகு சுந்தர கூந்தனே வேதமிகு சுந்தர கூந்தனே வேதமிகு
ஓங்கார நாதமிது.
தீர்க்கும் திக்கும் தெய்வமே பாடி வாழ்த்தும் தெய்வங்களை பாட.
பேர்
தீர்க்கும் திக்கும் தெய்வமே பாடி வாழ்த்தும் தெய்வங்களை பாட. நான் மலையேற்ற சிரிப்பப்பா எழுதி புனேனாய் திக்கும் தலைவனேதான் மலையேற்ற சிவப்பா எழுதி புனேனாய் திக்கும் தலைவனே நீயே அருள் தரும் ஒருவனே, நீயே அருள் தரும் ஒருவனே, நீயே அருள் தரும் ஒருவனே.
ஓங்காரே நாதமிது,
ஏன்பா கணிதமுள்ள அருள்பா அடிதேவ உரைப்பா அரத்துப்பா தவத்துப்பா உரைத்த பரமே ஏன்பா அடிதமுள்ள அருள்பா அடிதமுள்ள உரைப்பா அரத்துப்பா தவத்துப்பா உரைத்த பரமே உரைத்த பரம் உரைத்த பரம்.
ஓங்காரே நாதமிது,
ஓங்காரே நாதமிதே.
ஓங்காரே நாதமிது, சிவ ஓங்காரே நாதமிது.
எங்க பங்காளிகள் எங்க வாரிசுதாரர்களின் சார்பாக நமது தங்கச்சி சிவரஞ்சனி அவர்களுக்கு இந்த நூலாடை பொன்னாடை ஊற்றி கௌரவப்படுத்துகிறோம்.
ஆடிமுத்து மரியாதைக்கு இந்த விழாவினை நடத்திக் கொண்டிருக்கும் பங்காளிகள் அனைவருக்கும் மற்றும் கிராம பொதுமக்கள், இளைஞர்கள், பெரியவர்கள், தாய்க்குலங்கள் அனைவர்களுக்கும் பணிவான வணக்கம். நன்றி. சொல்லுவாங்க, மனிதர்கள் பேர் உண்டு, மனிதர்கள் தெய்வம் உண்டு, மனிதர்கள் மாணிக்கம் உண்டு, மனிதர்கள் மிருகம் உண்டு. ஆனா இதுல மனிதர்கள் தெய்வமாக வாழ்ந்தவங்களை தான் இன்னைக்கு நம்ம உலகத்துல இப்ப வரைக்கும் பேசிட்டு இருக்கோம். அது நமக்கு முன்னாடி இருந்த சந்ததிகள், இல்லை இது வரும் சந்ததிகள், இல்ல அடுத்து இந்த உலகம் எவ்வளவு நாள் இருக்குமோ அவ்வளவு வரைக்கும் பேசுற மாதிரி வாழ்றவங்களை தான் இந்த உலகத்துல மனிதர்களாக பிறந்து தெய்வமாக வாழ்ந்தவங்க அப்படின்னு சொல்றான். அதுல நம்ம ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா அவர்களை பத்தி இதுக்கு முன்னாடி இருந்த சந்ததிகளும் சொல்லுச்சு, இப்ப நம்மளும் சொல்றோம். இனிமேல் வரும் எத்தனை சந்ததிகளும், அதாவது இந்த உலகம் உள்ளவரை அவருடைய பெயர் சொல்லும். இது வந்து குறிப்பிட்ட ஒருத்தவங்களை சேர்ந்தவர் மட்டும் அப்படின்றதுல அவர் கிடையாது. ஏன் அப்படின்னா அவங்க அம்மா அப்பாவுக்கு ரொம்ப நாளா குழந்தை இல்லையா? யாருக்கும் உக்கிரபாண்டிய தேவருக்கும் அம்மா இந்திராதேவி இந்திராணி அம்மாவுக்கும் ரொம்ப நாளா குழந்தை கிடையாது. அப்படி குழந்தை இல்லாம ரெண்டு பேரும் ரொம்ப வருத்தப்படும் போது நிறைய ஆலயங்கள் எல்லாம் போய் வர்றாங்க. அப்ப சித்தர்கள்லே மாயாண்டி சித்தர்னு சொல்லுவாங்க. இந்த மாயாண்டி சித்தரை பார்க்கக்கூடிய ஒரு தருணம் கிடைக்குது. காரணம் என்னன்னா, பிறக்க போற குழந்தை அவ்வளவு சாதாரண குழந்தை இல்லையா? இல்ல இல்ல எல்லா மனித குழந்தைய மாதிரி அந்த குழந்தை இல்லை. அதனால மாயாண்டி சித்தரை பார்க்கக்கூடிய ஒரு தருணம். அப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்கும் போது எங்களுக்கு ரொம்ப நாள குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லி உக்கிரபாண்டி தேவர் ஐயாவும் அம்மா இந்திராணி அம்மாவும் அவர் இடத்துல சொல்றாங்க. அப்படி சொல்லும் போது அவர் சிவனை வேண்டி முருகனை வேண்டி அவருடைய குருநாதரை நினைத்து திருநீர் எடுத்து கொடுத்தார். அந்த திருநீரை வாங்கி அனுதினமும் பூசி அப்பவே இந்திராணி அம்மா தன்னுடைய காவல போட்டுக்கிறாங்க. போட்டா உடனே கருவுற்றாங்க. அந்த கருவிலிருந்து மிகவும் அழகான தெய்வீக பொருந்திய ஒரு குழந்தை பிறந்தது. அப்ப மீண்டும் மாயாண்டி சித்தரை பார்த்து, ஐயா நீங்க சொன்ன மாதிரியே எத்தனையோ ஆலயங்களுக்கெல்லாம் போனோம், எத்தனையோ சாமியெல்லாம் கும்பிட்டோம், ஆனா குழந்தை வரம் கிடைக்கல. நீங்க அந்த சிவனை வேண்டி முருகனை வேண்டி எங்களுக்கு கொடுத்த அந்த திருநீரால எங்களுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்திருக்கு. இந்த குழந்தைங்க என்ன பேர் வைக்கணும்னு நீங்களே சொல்லுங்க அப்படின் போது அப்பதான் அவர் சொன்னாரா, முத்துமாரி பிறந்திருக்கக்கூடிய இந்த குழந்தைக்கு என்னுடைய குருநாதரான ராமலிங்க சுவாமிகளுடைய பேரை சேர்த்து வைங்க நான் அப்படின்னு அவர் மாயாண்டி சித்தர் சொன்னதுனாலதான் முத்துமாரி பிறந்த அந்த குழந்தைக்கு ராமலிங்க சித்தர்னு சொல்லுவாங்க. ராமலிங்க சுவாமிகள், சூட்டுக்கோள் ராமலிங்க சுவாமி யாருன்னா மாயாண்டி சித்தருடைய குருநாதர். அவருக்கு சித்தர்கள் தொடர்புன்றது அவர் பிறந்து வளர்ந்து ஆன்மீகத்துக்கு செல்லும் போது கிடைக்கல. அவர் கருவுக்கு முன்னாடியே அவர்களுக்கும் அவருக்கும் சித்தர்களுக்கும் தொடர்பு இருந்தது.
அதனாலதான் அவருக்கு முத்து மாதிரி அந்த ராமலிங்கனுடைய அருளால் பிறந்ததாலே முத்துராமலிங்கம் அப்படின்னு பேர் வச்சாங்க முத்துராமலிங்க தேவர் ஐயா அவர்கள். இப்ப நம்ம நாட்டு மக்களுக்காக சுதந்திரம் வேண்டும் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு 4000 நாட்களுக்கு மேல அவருடைய வாழ்நாள்ல வந்து சிறைச்சாலையில தான் வாழ்ந்திருக்காரு. கிட்டத்தட்ட எல்லா மக்களுக்காகவும், குறிப்பிட்ட ஒரு மக்களுக்காக அது கிடையாது. அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, எல்லா மக்களுமே போற்றக்கூடிய ஒரு தலைவர்னு சொல்ல வரேன். ஒரு குறிப்பிட்ட அப்படித்தான்றதெல்லாம் கிடையாது. அவர் எல்லா மக்களுக்காகவே அவர் வாழ்ந்திருக்காரு. நம்ம சாயல்குடியில முதல் முதலிலே அவருடைய சொற்பொழிவு அரங்கேறியதான். ஒரு பிரச்சனையா சாயல்குடி பக்கம் போயிருக்காரு. அப்ப அன்னைக்கு சாயல்குடியில அந்த விவேகானந்தர் படிப்பக சாலையிலே பேச வர வேண்டியவர் வரல.
ம்.
அப்ப யதார்த்தமா ஐயா கூப்பிட்டு பேச சொல்லும் போது முதல் முதலிலே அவர் பேச ஆரம்பிச்ச அந்த சொற்பொழிவு 2 மணி நேரத்துக்கு மேல பேசினாங்க. அவருடைய பழக்கம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு மேடையில பேசக்கூடிய விஷயத்த இன்னொரு மேடையில பேச மாட்டாங்க. அவர் கூட இருக்கவங்களுக்கு அவர் எப்படி இப்படிலாம் படிக்கிறாரு, எப்படி பேசுறாரு அப்படின்றது தெரியாது.
தெரியாது.
அவ்வளவு ஒரு பெரிய ஒரு ஞானி. முதல் முதலிலே இன்னைக்கு நம்ம பார்வர்ட் பிளாக் அப்படின்னு சொல்ற ஒரு கட்சி, இந்த கட்சி யார் தெரியுமா தோற்றுவித்தா? நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களாலே தோற்றுவிக்கப்பட்டதுதான் பார்வர்ட் பிளாக் என்ற கட்சி. இந்த கட்சிக்கு நம்ம தமிழகத்துடைய தலைவராக நம்ம ஐயா முத்துராமலிங்க தேவரை யார் நியமிச்சாங்க? நேரடியாக நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களே தென்னகத்தினுடைய போஸ் அப்படின்னு அவர் வாயாலே சொல்லப்பட்டவர் யார்? அவ்வளவு பெரிய வீரம் பொருந்தியவர் யார் அப்படின்னா அது நம்ம ஐயா முத்துராமலிங்க தேவர் ஐயா. அது மட்டும் கிடையாது, ஒரு வெளிநாட்டுக்கு போயிருந்தாரா. இந்த வெளிநாட்டுல பழக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பெண்களுடைய கூந்தலை கீழே விரிச்சு அதுல வந்து மிக மிக மரியாதைக்குரியவங்களை நடக்க சொல்லி வர சொல்லுவாங்க.
ஆ.
அப்ப அதே மாதிரி வருவாங்க, அன்னை கரெக்டா சரியா? அப்ப அதே மாதிரி அந்த கூந்தலை விரிச்சு ஐயாவை நடக்க சொன்னாங்களா? அப்ப ஐயா சொன்னாரா, தாய் குலங்களை அனைவரையுமே என்னுடைய தாயாகவே நான் மதிப்பவன். என் தாய் எப்படியோ அதே மாதிரி எனக்கு எல்லா பெண்ணுமே. அதனால பெண்களுடைய கூந்தலை விரிக்க சொல்லி அதுல நடந்து வர சொல்லக்கூடிய அந்த முறையை மாற்றுங்கள் அப்படின்னு வெளிநாடு வெளியே ஊரு கூட போய் சொன்னவர் யாரு அப்படின்னா அதுவும் நம்முடைய ஐயா முத்துராமலிங்க தேவர் ஐயா. அது மட்டும் கிடையாது, நம்ம கேரளாவுல ஒரு சொற்பொழிவுக்கு ஐயா கூப்பிட்டுருந்தாங்களா.
ஆ.
அப்பெல்லாம் ஐயா வந்து மீசையெல்லாம் ரொம்ப அழகா இருக்கும். அப்ப சொற்பொழிவுக்கு போகும்போது அந்த ஊர் இளவரசி ஐயாவை பார்த்து காதல் செய்யப்பட்டாங்க. ரொம்ப கம்பீரமானவர், அழகானவர், இவ்வளவு அழகா பேசுறாரு அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டு அவரை தனிமையிலே சந்திச்சு உங்களை நான் திருமணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன்.
உங்க பேச்சு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதை தாண்டி உங்க மீசை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு இந்த அம்மா சொன்னாங்க. சொன்ன மறுநாள் இவர் எந்த பதில் சொல்லல. ஒரு பெண்ணோட மனதை நோகடிக்க கூடாது இல்ல, அதுக்கு அவர் எந்த பதிலுமே சொல்லல. மறுநாள் சொற்களை வந்தாரு. எப்படி வந்தாரு? மீசையை எடுத்துட்டு வந்தாரு. ஏன்னா ஒரு பெண்ணுக்கு இந்த மீசையை பார்த்து என்னைய திருமணம் பண்ணிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்ததால இனிமேல் இந்த மீசையை நான் வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி மீசையை எடுத்துட்டாரா. அது மட்டும் இல்ல, நம்ம முதல்ல மீனாட்சி அம்மன் கோவில்ல குறிப்பிட்ட சில ஜாதி மக்களை தவிர யாரும் கோவிலுக்குள்ளேயே போகக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு கட்டுப்பாடு இருந்தது. மகாத்மா காந்தி அவர்கள் மதுரைக்கு வந்துட்டு அதனால அந்த கோயிலுக்குள்ள போக மாட்டேன்னு போயிட்டார். இந்த தகவல் நம்ம ஐயாவுக்கு தேவரையாவுக்கு வந்துச்சு. அப்ப எல்லா மக்களும் திரண்டு போவோம் அப்படின்னு பேசி வச்சிருக்கும் போது தேவர் ஐயா ஒரே ஒரு துண்டு பாசுரம் மட்டும்தான் பிரச்சாரம் பண்ணாரா. இதை எதுக்க யாரு வர்றாங்களோ அந்த இடத்துக்கு நான் வருவேன். அப்படி அவர் சொன்னதுனால அனைத்து மக்களையுமே கோவிலுக்கு அழைத்து செல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை உருவாக்கியவர் யார் அப்படின்னா அதுவும் நம்ம ஐயா தெய்வீக திருமண தேவர் ஐயா அவர்கள் மட்டும்தான். அப்படிப்பட்ட பெருமையான ஒரு ஐயாவை பற்றி ஒரு பாடலை பிடித்து தேவமுத்து ராமலிங்கம் தெய்வத்திரையான தங்கங்கள் மூலக போற்றும் எங்கள் முத்துராமலிங்க தங்கம்.
தேவர் முத்துராமலிங்கம் தென்னகத்தின் ஞானத்தங்கம் மூலகம் போற்றுகின்ற முத்துராமலிங்க தங்கம், முத்துராமலிங்க தங்கம், தேவர் முத்துராமலிங்கம்.
காரியத்தின் தலைவர் என்றால் தேவதானமா, கருணை என்னும் திருவிளக்கு தேவதானமா,
காவியத்தின் நாயகனாம் தேவதானையா, நம் தென்னகத்தை போற்றி தெய்வதானையா.
தென்னகத்தின் சிங்கம் என்றால் தேவதானமா,
தேவர் என்றால் தெய்வம் என்று தெய்வம் போற்றும்
அவர் திருவடியில் திருப்புகழே தினமும் பாடமா, தேவர் திருவடியில் திருப்புகழே தினமும் பாடமா,
தேவர் முத்துராமலிங்கம் தென்னகத்து ஞானத்தங்கம்
மூலகம் போற்றும் எங்கள்
முத்துராமலிங்க தங்கம், முத்துராமலிங்க தங்கம், தேவர் முத்துராமலிங்கம்.
இந்திராணி பெற்றெடுத்த தெய்வமல்லவா நான் இதயத்திலே
வாழுகின்ற தெய்வம் அல்லவா, இந்திராணி பெற்றெடுத்த தெய்வம் அல்லவா,
நான் இதயத்திலே வாழுகின்ற
தெய்வம் அல்லவா,
இருந்தனவா தேவருக்கு
ஆசையாய் உண்டு இருந்தாலும் தேவருக்கு ஆசையாய் உண்டு.
அவன் இறந்த பின்னே பிறந்த மண்ணில்
அவை இறந்த பின்னே பிறந்த பின்னே புதைக்க வேண்டுமே. தேவர் முத்துராமலிங்கம் தென்னகத்து ஞான தங்கம்,
உலகம் போற்றும் என்கின்ற
முத்துராமலிங்க தங்கம், முத்துராமலிங்க தங்கம்,
தேவர்
ராமலிங்கம்.
ஏன்னா இறந்த பின்னே பிறந்த மண்ணில் புதைக்க வேண்டும் என்று அப்படின்னு ஐயாவுக்கு ஒரு ஆசை இருந்துச்சு அப்படின்னு சொன்னேன். அதுல பேசும்போது ஒரு விஷயம் சொல்ல நினைச்சேன், அதை விட்டுட்டேன். இப்ப நம்மெல்லாம் சாதாரண மனிதர்கள்லாம் நம்முடைய காலம் இறப்புக்கு பிறகு பார்த்தோம் அப்படின்னா நம்மெல்லாம் எப்படி அடக்கம் பண்ணுவாங்க. ஆனா ஐயாவுக்கு அப்படி அடக்கம் பண்ணல. எப்படி ஒரு சித்தரை அடக்கம் பண்ணுவாங்களோ அது மாதிரியே பத்மாசனம் சொல்லுவாங்க. அதை நீங்க பாத்தீங்கன்னா பெரிய பெரிய கோவில்கள்ல தெய்வங்கள் தான் அப்படி அமர்ந்திருக்கும், இல்லைன்னா சித்தர்கள் தான் அப்படி அமர்ந்திருப்பாங்க. அதே மாதிரி ரெண்டு காலையை சமணமிட்டு இந்த நிலையிலே இப்படி வந்து அவர் கூட பேரு சிதம்பர சுவாமிகள் நினைக்கிறேன். அந்த சிதம்பர சுவாமிகள் ஐயாவை வச்சுதான் ஐயாவுக்கு வந்து ஒரு சித்தரை எப்படி அடக்கம் செய்வாங்களோ அந்த ஜீவ சமாதியில அதே மாதிரி செய்தாங்களா. அப்ப தலை வந்து சாய்ஞ்சிருக்காங்க ஐயாவுக்கு. அப்படி தலை சாயும் போது அந்த சுவாமி சொன்னார், சிதம்பர சுவாமிகள் முத்துராமலிங்கம் நிமிர்ந்திருப்பா அப்படின்னு இப்படி சாய்ந்திருந்த தலை இப்படி நிமிர்ந்திருந்துச்சான். இதெல்லாம் நான் சொல்லல, வரலாறு சொல்லுது. இப்படி ஒரு புனிதமான ஐயா அவர்கள், அவருடைய அருள் எல்லா மக்களுக்கும் கிடைக்கணும். இது ஒரு பெருமையான புறம் இருந்தாலும் பால்வீதர் முன்னை மருத குறிஞ்சி என்ற ஐவரிடங்களே இந்த புனிதத்தை பெருமாளுக்கு வரும் நம்பி திருமலுக்கு வள்ளியது பெருமகளாக வளர்க்கப்பட்டு நான் வாழ்ந்து வருகின்றேன். என்னுடைய தந்தை அழைத்தார், சென்று சந்தித்தேன். என்னுடைய தந்தையோ எங்களது குல வழக்கப்படி நான் திரைக்காவலுக்கு செல்ல வேண்டும் என்று கட்டளை பிறப்பித்து விட்டு சென்று விட்டார். வெகு நேரமாக காத்துக் கொண்டிருக்கின்றேன். என்னுடைய தோழிகளை காணவில்லை, வருவார்கள். அவர்கள் வருவதை எதிர்பார்ப்போம். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும்.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தா முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும்.
திருத்தணி தோளிலே வேலாடும் திருப்புகழ் பாடி நடனாடும்
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா.
திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். பழனியிலே இருக்கும் கந்த பழமே,
பார்வையிலே கொடுக்கும் அன்பு பாணி, பழனியிலே இருக்கும் கந்த பாணி,
பார்வையிலே கொடுக்கும் அன்பு பழம், பழமுதி சோழரே உதிர்ந்த பழம்,
பழமுதிர் சோலை புதிந்த பழம்,
பக்தி பசையோடு வருவோம் ஞான பழம்.
பக்தி பசியோடு வருவோர்க்கு ஞான பழம்.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா.
திருத்தணி மலை மீது எதிர்ஒலிக்கும்
சிறப்புடனே தந்த தோற்றம் உண்டே உள்ள,
சிங்கார மயிலாடு தோற்றம் உண்டு,
சிறப்புடனே தந்த தோற்றம் உண்டே உள்ள,
சிங்கார மயிலாடு தோற்றம் உண்டு.
உனக்கான மனக்கோயில் கொஞ்சமில்லையே.
உனக்கான மனக்கோயில் கொஞ்சமில்லை.
உருவாக வள்ளிக்கோ பஞ்சமில்லை, இங்கு உருவாக வள்ளிக்கோ பஞ்சமில்லை.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா.
திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும் திருத்தணி தோளிலே வேலாடுது உள் திருப்புகழ் பாடி கரைநாடும்.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா.
திருத்தணி மலை மீது எதிரொலிக்கு எதிரொலிக்கும்.
நீ எதிர்கொலிக்கும் எதிர்கொலிக்கும்.
எல்லாரும் போய் சிவபெருமான்கிட்ட வரம் கேட்டு கேள்விப்பட்டிருப்பீங்க. எல்லாரும் சிவன் தான் வரம். ஆனா சிவனே ஒருத்தர் வரம் கேட்டார்.
ஓ
யாருக்கிட்ட?
யார்கிட்ட?
ஏன்னா சனத்குமாரர் அப்படின்னா பிரம்மாவோட மகன்.
அவர்கள் ஜனகர், ஜனந்தனர், ஜனார்தனர், ஜனகுமாரர், 4 பேர் நாரதரோட அன்னைங்க மூத்தவங்க. இந்த 4 பேர்ல ஜனகுமாரர் அப்படின்றவர் இவர் யாருன்னா தெரிய தெரிய எல்லாமே கற்றுடுறாங்க ஞானி, பெரியவர், பெரிய ஞானி. அப்ப இப்படிப்பட்ட ஒருத்தர் உலக நன்மைக்காக தவம் பண்ணிட்டு இருந்தார்.
ஆ
எல்லாரும் வந்தாங்க. பிரம்மை வந்து என்னப்பா வேணும்னார், வேணாம்டார். விஷ்ணு வந்து என்ன வர வேணும்னார், வேணாம்டார். இந்திரன் வந்து கேட்டார், எத்தனை பேர் வந்து கேட்டார், யாருமே வர வேணாம்டார்.
வேணாம்,
இறுதியா சிவபெருமான் வந்தார். என்னப்பா வர வேணும்னார், எனக்கு எதுவுமே வேணாம், உலக மக்கள் எல்லாம் நன்மையா இருக்கணும், அதுக்காகத்தான் நான் தவம் பண்றேன், எனக்கு எந்த வரமும் வேணாம்னார்.
கொடுக்க வேணாம்.
சிவன் பார்த்தார், இப்படிப்பட்ட நீயே எனக்கு பிள்ளையா பிறக்கணும், நீ எனக்கு வரம் கொடுப்பானார்.
ஆ அது சரி. ஆ
எந்த வரமே வேணாம்ன்றியடா, நீ எனக்கு மகனா பிறக்கணும்டா அப்படின்னு சிவனே வரமா கேட்டு அந்த ஜனகுமாரர் தான் அடுத்த பிறகு முருகனாக சிவனுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து பிறந்தார்.
ஆமா அப்படின்னு
அப்ப சிவன் வரமா கேட்டு பிறந்த பிள்ளை யாரு? எங்க உலகடவுள் முருக பெருமான்.
முருகன்.
இன்னைக்கு பாருங்க, சூரனை வதம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி சூரனை வதம் பண்ணார்.
ஆ
சொல்லுவாங்க, சங்கரை மகன் சட்டியில மாவரைச்சான்.
ஓ
சங்கரை மகன் சட்டியில மாவரைச்சான் அப்படின்னு ஒரு பழமொழி. அப்படின்னா அதுக்கு அதுவா இருக்கும்.
ஆ
சங்கரன் மகனா சங்கரன்னா சிவன், சிவன் மகன் சட்டியில மாவரைச்சான். சட்டியில மாவரைச்சான் இல்ல, சஷ்டியிலே மாமரமாக நின்ற சூரபதுமன்.
ஆ ஓ
பயந்து போய் மாமரம் வதன் இல்லையா? யாரு சூரபதுமே? அந்த சூரபதுமனை என்ன பண்ணார்? கொலை பண்ணல, அவனுடைய ஆணவத்தை அழித்து இரு கூடாக பிளந்தார். அப்ப மாமரமாக நின்றவரை அறுத்தார். அதனாலதான் சங்கரை மகன் சட்டியில மாவரைச்சார், மா என்ற மாமரத்தை அறுத்தார் அப்படின்றதுக்கு பதிலா பொதுவா நாட்டுல பழமொழி சொல்ற ஒரு வழக்கம் உண்டு. அப்படிப்பட்ட கடவுள் யாரு அப்படின்னா அவர் எங்க முருகப்பெருமான். அந்த முருகப்பெருமானுக்காக காவலுக்கு வந்திருக்கான். அப்படி யுத்தத்துக்கு போன அந்த அசுரர்களை கூட என்ன பண்ணாரு?
ஆ
அசுரர்களை வந்து கொலை பண்ணல, தன்னையே அடைத்து வைத்துக் கொண்டார். அப்ப தேவர்களுக்கெல்லாம் தாகம் எடுத்ததான். அப்ப என்ன பண்ணார்? அந்த தாகம் தீர தன்னுடைய வேலாயுதத்தை குத்தினார். அதுல இருந்து உருவானதான் இன்னைக்கு திருச்செந்தூர்ல நாடி கிணறு அப்படின்னு சொல்லி ஒரு கிணறு.
ஓ
பாத்தீங்கன்னா கடலுக்கு பக்கத்துலயே இருக்கான்.
பக்கத்து கரையில்
கடல்ல குளிச்சுட்டு அந்த நாடி கிணறுல தான் போய் குளிக்கணும். ஏன்னா அந்த நாடி கிணறு எதனால தோன்றியது அப்படின்னா தேவர்களுடைய தாகம் தீர்ப்பதற்காக முருகனுடைய வேலால உருவானது. அப்ப அதுல நம்ம குளிச்சோம் அப்படின்னு சொன்னா நமக்கு புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு ஐதீகம் உண்டு.
புண்ணியம்.
அப்படிப்பட்ட முருகப்பெருமானுக்காக காவல் ராசாவே ஒண்ணு நம்பி இந்த ரோசா பூ இருக்குதுங்க. பாடுதான்.
ராசாவே உன்னை நம்பி இந்த ரோசாப்பூ இருக்குதுங்க.
ஒரு வார்த்தை சொல்லிடுங்க, அது உசிர வந்து உருக்குதுங்க. அன்று சொல்லாத உறவை இவனை நெஞ்சோடு மறைத்தா, அது தப்பாக கண்டா கண்ணீர் இழுத்தா.
ராசாவே உன்னை நம்பி இந்த ரோசாப்பூ இருக்குதுங்க.
காதிலே நரைச்ச முடி கன்னத்தில சுத்துது குத்துது, புளியில படகு போல என் மனசு சுத்துது சுத்துது.
காலிலே நடக்க முடி கன்னத்தில் சுத்துது சுத்துது, புளியில படகு போல என் மனசு சுத்துது சுத்துது.
மரமோ தெரியாம மழையோ உடைந்தாச்சு, இவரோ அறியாம மனசோ
உடைந்தாச்சு
உனக்கே வந்து
மூச்சு.
எனக்கு இந்த கடன் யாரு? அழகே மூக்கு வச்சு ஊருக்குள்ள இருக்கு.
ராஜாவே உன்னை நம்பி இந்த ரோசா பூ இருக்குதுங்க.
மனசு மறக்கலையே பாவி நெஞ்சு துடிக்குது, உன்னையோ என்னையும் பத்தி ஒரு சனம் கும்மி அடிக்குது.
பழச மறக்கலையே பாவி நெஞ்சு துடிக்குது, உன்னையும் என்னையும் வந்து ஒரு சனம் கும்மி அடிக்குது.
அடடா எனக்காக அழுது தவிர மறக்காம
அழையே
கனவோ வந்தாயே அழைக்கும் இல்லாததாயே. அடவந்த இங்க இன்னாருடைய சிலவாழ்க்கை.
ராதாவே உன்னை நம்பி இந்த ரோசா பூ இருக்குதுங்க.
சொல்லாத உறவை அவன் நெஞ்சோடு மறைச்சா, அது தப்பாக கண்டா கண்ணீர் இழுத்தா.